Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சாரதாவுக்கு வந்து மைக்கும் தெளிஞ்சிடுது. உடனே நம்ம சாரதாவை பார்க்கறதுக்காக விஜய் போறாங்க. விஜய் அங்க போனதுமே வந்து, அத்தை எதுக்காக அத்தை நீங்க சாப்பிடாம கூட உங்க உடம்ப நீங்க கெடுத்துக்கிறீங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் சாப்பிடுங்க அத்தை, ஏன் அத்தை இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. என் பொண்ணோட வாழ்க்கையை நினைச்சு எனக்கு சாப்பிடணுன்ற எண்ணம் கூட வரமாட்டேங்குது மாப்பிள்ள, மனசுக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு. காவேரி வாழ்க்கையை நினைச்சு கொஞ்சம் இப்பதான் நிம்மதியா இருந்தேன், உடனே இப்படி ஒரு இஷ்யூ வந்ததோ எனக்கு ரொம்பவே பயமா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க சாரதா. உடனே விஜய் கேட்குறாங்க, அப்போ உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா? நீங்க வந்து என் மேல நம்ப மாட்டீங்களா? நான் காவேரியை கைவிட்டுருவேன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காது. காவேரி மேல நான் எந்த அளவுக்கு அன்பு பாசம் உங்களுக்கு வச்சிருக்கேன்றது உங்களுக்கே நல்லா தெரியும்ல. அப்படி இருக்கும்போது நான் எப்படி அத்தை காவேரியை விடுவேன் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்க சொல்றது எல்லாமே எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரொம்பவே வருத்தமா இருக்கு. என்னதான் இருந்தாலும் அந்த வெண்ணிலாவும் ஒரு பொண்ணு தான். நீங்க வெண்ணிலாவை காதலிச்சிருக்கீங்க. இப்ப வெண்ணிலா ஒருவேளை பழைய ஞாபகம் எல்லாமே வந்து திரும்ப வந்து எனக்கு விஜய் மட்டும்தான் வாழ்க்கை, விஜய் தவிர எனக்கு வேற வாழ்க்கையே கிடையாது, நான் உங்களை மட்டும்தான் விரும்பினா நான் உங்க கூட தான் வாழுவேன்னு சொன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியுன்றாங்க. அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, பயமும் இல்லை. காவேரி மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை. நான் வந்து வெண்ணிலாவுக்கு புரிய வச்சு நானும் காவேரி மட்டும்தான் சந்தோஷமா வாழுவோம்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.